வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. ஏழிசை மன்னர் MK Thyagaraja Bhagavathar அவர்களின் நினைவு நாளானது நம்முடைய பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் மாநில பதிவு பெற்ற இயக்கங்களின் பொறுப்பாளர்கள் பங்கேற்று சிறப்பிக்கின்றார்கள். 1/11/2025 சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் MKT நினைவு மண்டபம், சங்கிலியாண்டபுரம், மணல்வாரித்துறை, திருச்சியில் வெகு விமர்சையாக நம்முடைய சமுதாய அமைப்புகள் மற்றும் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த விழாவானது கூட்டத்திற்கு தலைமை தக்கலை ப. நடராஜன் அவர்கள், மூத்த தலைவர், உயர்மட்ட ஆலோசனை குழு MKT ஒருங்கிணைப்பு மற்றும் வரவேற்பு திரு எஸ். சுகுமார், பொதுச் செயலாளர், MKT ஒருங்கிணைப்பு, கருத்துரை திரு க. காளிதாஸ், பொதுச் செயலாளர், தமிழக படைப்பாளி மக்கள் கட்சி மற்றும் தலைவர், MKT ஒருங்கிணைப்பு, திரு RM Sollaimuthu Achari, நிறுவன தலைவர், விஸ்வ தமிழ் கழகம், ஆடிட்டர் திரு முத்துசாமி, பொருளாளர், MKT ஒருங்கிணைப்பு, சிதம்பரம் திரு ஜி. சேகர், தலைவர், தமிழ்நாடு விஸ்வகர்ம முன்னேற்ற சங்கம் மற்றும் வாழ்த்துறை இயக்க தலைவர்கள், தீர்மானங்கள் முன்மொழிதல் திரு தா. பாலு, மாநில கொள்கை பொறுப்புச் செயலாளர். இதனைத் தொடர்ந்து மற்றும் 37 சமுதாய நம்முடைய Viswakarma Inam சார்ந்த சமுதாய அமைப்புகள் இந்த விழாவில் கலந்து கொண்டன. கலந்து கொள்ளும் சமுதாய இயக்கங்கள்: தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சி சென்னை அரசியல் பதிவு பெற்றது, விஸ்வ தமிழ் கழகம் சேலம் அரசியல் பதிவு பெற்றது, சோசியலிஸ்ட் மக்கள் கட்சி திருச்சி, தமிழ்நாடு விஸ்வகர்ம முன்னேற்ற சங்கம் சிதம்பரம், MKT ஒருங்கிணைப்பு குழு திருச்சி, தமிழ் மாநில விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் நெல்லை, தமிழ்நாடு விஸ்வகர்மா சேவா சங்கம் நாகர்கோவில், கைவினைஞர் முன்னேற்ற சங்கம் தமிழ்நாடு, தமிழ்நாடு பொன்வெள்ளி ஆபரண தொழிலாளர் சங்கம் விழுப்புரம், விஸ்வகர்மா தச்சு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் விழுப்புரம், தமிழ்நாடு விஸ்வ ஜனசக்தி தூத்துக்குடி, தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரவை கோவை, தமிழ்நாடு விஸ்வகர்மா நண்பர்கள் நலச்சங்கம் வேலூர், விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர் கூட்டமைப்பு திண்டுக்கல், விஸ்வகர்மா ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை ராமநாதபுரம், தமிழ்நாடு ஐந்தொழிலாளர் முன்னேற்ற தொழிற்சங்கம் சிதம்பரம், தமிழ் மாநில விஸ்வகர்மா ஒர்க்கர்ஸ் யூனியன், பொன்வெள்ளி ஆபரண தொழிலாளர் சங்கம் சென்னை, உலகை படைத்த விஸ்வகர்மா சங்கம் குமாரபாளையம், அகில இந்திய ஐந்தொழிலாளர் தொழில் தொழிலாளர் நலச்சங்கம் மதுரை, விஸ்வகர்மா நகை தொழிலாளர் சங்கம் விழுப்புரம், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை ராமநாதபுரம், தமிழ்நாடு அனைத்து வங்கி நகை மதிப்பீட்டாளர் சங்கம் விழுப்புரம், MK Thyagaraja Bhagavathar நற்பணி மன்றம் விழுப்புரம், விஸ்வகர்மா மகாஜன சங்கம் கோவில்பட்டி, விஸ்வகர்மா தொழிலாளர் சங்கம் கோவில்பட்டி, விஸ்வகர்மா நகை தொழிலாளர் சங்கம் கோவில்பட்டி, குமரி மாவட்ட திருச்சி மகாஜன சங்கம் திருச்சி, கம்மாளர் கவின் கலை கல்விக் கழகம் மதுரை, தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரியக்கம் மதுரை, தூத்துக்குடி விஸ்வகர்மா மகாஜன பேரவை தூத்துக்குடி, பெல் விஸ்வகர்மா நண்பர்கள் சங்கம் திருச்சி, பெரிய கம்மாளர் விஸ்வகர்மா வகுப்பு மகாஜன சங்கம் திருச்சி, விஸ்வகர்மா மகாஜன சங்கம் திருச்சி, விஸ்வகர்மா கைவினைஞர் கலை சங்கம் துறையூர் மற்றும் தமிழ்நாடு விஸ்வகர்மா காயத்ரி தேவி சேவார்த்திகள் சங்கம் உடன்குடி, காளிகா பரமேஸ்வரி அம்மன் பக்தர்கள் சங்கம் திருச்சி. அத்தனை அமைப்புகளும் 1/11/2025 அன்று நம்முடைய ஏழிசை மன்னர் MK Thyagaraja Bhagavathar நினைவு மண்டபத்தில் இந்த நினைவு நாளானது 66ஆம் ஆண்டு நினைவு விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுள்ளது. நம்முடைய சமுதாயம் சார்ந்த பெரியோர்கள், மூத்தோர்கள் மற்றும் அனைத்து அமைப்பு சார்ந்த தலைவர்களும் இந்த நினைவு நாளில் பங்கேற்று ஏழிசை மன்னரின் துதி போற்றுவோம். அனைவரும் வாரீர், இனியொரு விதி செய்வோம். உரிமைகளை வென்றெடுக்க ஒன்றிணைவோம். வாரீர் வாரீர். நன்றி.